ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிற வீடியோ வந்து இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தியை நான் என் வீட்டில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எஸ்டர்டே ராமேஸ்வரம் போயிட்டு வந்து செம்ம டயர்டுங்க. துணியெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் வீட்டில் இருந்தது தாங்க பிரேக்ஃபாஸ்ட். காலைல வீட்டில் வந்து கோதுமை மாவு இருந்துச்சு. கோதுமை மாவு கரைச்சி பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு தோசை சுட்டு கொடுத்தாச்சு. மதியத்துக்கு வந்து பட்டர் பீன்ஸ் கூட்டு, அப்புறம் வந்து க மிளகு ரசங்க. காலையிலேருந்து சரியான தலைவலிங்க. ஸோ அதனால் நடுவில் ஒரு கப் டீ குடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு கப் டீ குடிச்சு முடிச்சுட்டு, பசங்க இருந்தாங்க இல்லையா, பசங்களுக்கும் டீ வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால் அவங்களுக்கும் சேர்த்து டீ போட்டாச்சு. சூடாக டீ குடிச்சு முடித்த பிறகு அப்புறம் ஊற வச்ச துணியெல்லாம் துவைச்சிட்டு மேலே போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடையில் போய் பூ கொஞ்சோண்டு வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு பூ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கும் நானும் வந்து லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓகே பசங்களுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லி கிருஷ்ணர் வேஷம் பண்ணலான்னு சொல்லி கிருஷ்ணர் வேஷம் வந்து இது வந்து என் ரெண்டாவது பொண்ணு கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டாங்க. என் பையன் வந்து கிருஷ்ணர் வேஷம் போடவே மாட்டேன்னு ஒரே அழுக. என்னோட ஐடியா எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ பொண்ணுக்கு வந்து ராதை வேஷம் போட்டுட்டு குட்டி பையனுக்கு வந்து கிருஷ்ணா வேஷம் போடலான்ற ஐடியா இருந்து அவன் போட மாட்டேன்னு சொன்னனால என் சின்ன பொண்ணுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டேன். அவனுக்கு போட்ட பிறகு இவனுக்கும் ஆசை வந்துருச்சு, இப்போ நானும் போட்டுக்குவேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தாங்க போட்டான். அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே என்னை பாடா படுத்திட்டாங்க. இங்கே பொட்டு வைக்க மாட்டேன், பொட்டு வச்சா அழிச்சுக்கிறது, அப்புறம் இங்கே குத்துது அங்கே குத்துதுன்னு சொல்லி ஒரே சேட்டைங்க. நீ கிருஷ்ணர் வேஷம் போட்டால் உனக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஒரு ஒரு ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுக்கிற வரைக்குமாவது கொஞ்ச நேரம் இருடா தம்பி அப்படின்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணி அது இதுன்னு ஆஜா தேஜா பண்ணி ஒரு வழியாக அவனை ஒரு வீடியோ எடுத்தாச்சுங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற வரைக்கும் அமைதியாக இருந்தான். அதுக்கப்புறம் அவனோட செட்டை ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் சின்ன பொண்ணு தான் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தா இல்லையா, இப்போ வந்து கிருஷ்ணரை சேஞ்ச் பண்ணி இப்போ ராதையாக மாறிட்டாங்க. இவ பாப்பா வந்து ஓரளவு வந்து வேஷம் இந்த மாதிரி போட்டுக்கோ பாப்பா அப்படின்னு சொன்னால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவள் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவான். இவ போட்டுக்குவான், ஃபோட்டோஸ்க்கும் நல்லா போஸ் கொடுப்பாங்க. என் பையன் தாங்க ஐயோ ரொம்ப வாழு வாழு பயங்கர வாழுங்க. கொஞ்ச நேரம் தாங்க அந்த கிருஷ்ணர் வேஷமே போட்டிருந்தான். அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துட்டு அதாவது எப்படி சொல்கிறது, எப்பயும் போல் கேஷுவலாக இருக்க ஆரம்பிச்சிட்டான். நீ எடுக்கலைன்னா நானே எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த பாசையாக அத்துருவானோ அப்படின்னு பயந்துக்கிட்டு போதும்டா வாடா சாமி, உனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டது போதும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு ஸ்னாப் மட்டும் இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு ரெண்டு மூணு ஸ்னாப் எடுத்துட்டு அப்புறம் வந்து இருந்தா இப்படி தாங்க இருக்கிறான். சரி ஓகே பசங்களுக்கு ரெடி ரெடி பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி தண்ணி வர நாள் கீழே போய் நாலு குடம் வந்து குடிக்கிற தண்ணியை போய் அடித்து தூக்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கிருஷ்ணரோட அவதாரம் தானே பெருமாள். பெருமாளும் கிருஷ்ணரும் ஒன்று தானே. எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணர் படம் வந்து பெருசாலாம் இல்லைங்க. ஒரு குட்டி அந்த ஊஞ்சலில் உட்காந்துருப்பார் இல்லையா குட்டி கிருஷ்ணர், அது மட்டும்தாங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து பெருமாளும் கிருஷ்ணரோட அவதாரம் தானே. அதனால் பெருமாளை கீழே இறக்கியாச்சு. பெருமாளும் மகாலட்சுமி இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் இருக்குது. பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்புறம் வந்து பெருமாளுக்கு உகந்தது துளசின்றனால இன்றைக்கி பெருமாளுக்கு வந்து கதம்பம் பூ வாங்கி பெருமாளுக்கு வச்சாச்சு. அப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு பிச்சு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிளேட் ஃபுல்லாக ரோஜா இதழ், சிவப்பு ரோஜா இதழ், மஞ்சள் ரோஜா இதழ், அது ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நம்ம வந்து ஆப்பம் சுடணும், கிருஷ்ணருக்கு பிடிச்சது நம்ம பலகாரம் வீட்டிலேயே செய்யணும் அப்படின்ற பிளான் தான் இருந்துச்சு. பட் வந்து ராமேஸ்வரம் போகிறனால நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியலை. ஏன்னா நேற்று போ நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் வீட்டுக்கு வரும்போது. So yesterday night five eleven o'clock வந்துட்டு துணி வேறு நிறையா இருந்துச்சு, அந்த துணி துவைக்கிற வேலை. அதனால் எல்லாமே வந்து கடையில் தாங்க வாங்கினது, நான் எதுவுமே செய்யலைங்க. என் பசங்களுக்கு ஒரே சந்தோஷங்க. ஆ அம்மா இன்னைக்கு கிருஷ்ணாவோட பர்த்டேயா, கிருஷ்ணாவோட பர்த்டேயா அப்படின்னு. இப்போ வந்து என் பசங்க வந்து நம்ம எந்த சமயாவது வந்து செல்ஃபில் இருந்து கீழே இறக்கி சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது என் பசங்க என்ன கேட்பாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வராகி அம்மனை கீழே வச்சு நம்ம பஞ்சமி திதியை நம்ம பஞ்ச அபிஷேகத்துக்காக நம்ம வச்சுருக்கோம்னா அப்போ என்ன கேட்பாங்கன்னா, இன்னைக்கு வராகி அம்மன் பர்த்டேயா, வராகி அம்மன் பர்த்டேயா. ஏன்னா சின்ன பசங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பஞ்சமி திதி அஷ்டமி திதி அப்படின்னா எதுவுமே தெரியாது. ஆமாம்ப்பா அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் கிருஷ்ணாவுக்கு பர்த்டேயா அப்படின்னு கேட்டாங்க. உண்மையிலே இன்றைக்கி கிருஷ்ணாவுக்கு பர்த்டே தான் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க பக்கத்தில் உட்காந்து ஹாப்பி பர்த்டே டு you அப்படியே பாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தை அவதாரம் எடுத்து நம்ம கிருஷ்ணரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப பாக்கியங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த வழிபாட்டை வந்து கண்டிப்பாக செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வழிபாட்டை நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நம்மளுடைய குழந்தைகள் நல்ல சௌபாக்கியத்துடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச பலகாரம் நம்ம கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கிருஷ்ணரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி கிருஷ்ணரின் பாதங்கள், நம்ம குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து பாதம் வைக்க சொல்லலாம். என் பையன்னா என் பையனோட பாதம் வச்சேன், அரிசி மாவு பட்டோடனே ஆ ஊன்னு சொல்ல ஆரம்பிச்சான். சரி போ அப்படின்னு சொல்லி கையாலேயே இந்த பிளேட்டில் அரிசி மாவு கிருஷ்ணர் பாதம் வச்சுட்டு அந்த பாதத்துக்கு ம குங்குமம் வச்சுட்டு கொஞ்சம் பூவை வச்சேன். எங்கள் தரை வந்து ஒயிட் கலரில் இருக்கிறனால மாவு வச்சா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுங்க.
கிருஷ்ண ஜெயந்தியை வந்து எல்லாருக்கும் கொண்டாடுற பழக்கம் இல்லை. ஆனால் அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு வந்து கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு வீட்டில் அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் கிருஷ்ணரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக வீட்டில் எளிமையாக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நம்ம மேற்கொள்ளலாங்க. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நம்ம வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்னதுன்னா, ஓம் நமோ பகவதே கிருஷ்ண தேவாய நமக. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே பூஜை பண்ணலாம். அப்புறம் வந்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மாதிரி நமக்கு என்ன மந்திரம் ஈஸியாக வருவதோ அந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பகவத்கீதை புக் இருக்கு இல்லையா, அந்த புக்கை படிப்பாங்க. அந்த மாதிரி கூட பண்ணலாம். முந்தைய காலத்துல எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஐந்து குழந்தை ஆறு குழந்தை என்று வஞ்சனையே இல்லாம குழந்தை செல்வத்தை பெற்று கொண்டிருந்தாங்க. இப்பெல்லாம் தவம் தவமா இருந்தாலும் ஒரு குழந்தை நம்மால் பெற முடியவில்லை அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலியுகம் முற்றிவிட்டது. அதனால கண்டிப்பாக எல்லார் வீட்லயும் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. கிருஷ்ணா நீயே எனக்கு குழந்தையாக வர வேண்டும் என்று சொல்லியே நம் கிருஷ்ணரிடம் வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தியை நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு நெய்வேத்தியமாக வெண்ணெய் எனக்கு வந்து வாங்க முடியலை. ஸோ அதனால் வந்து தயிர் வாங்கினேன். தயிர், பால், அப்புறம் லட்டு, பால்கோவா, முறுக்கு, மாதுளம்பழங்க. என்னால் சீடையும் தட்டையும் தான் வைக்க முடியலை. ஸோ அதனால் எந்த நெய்வேத்தியம் வச்சாலும் நம்ம மன நிறைவோட மன திருப்தியோட பூஜை செஞ்சாலே போதும். கண்டிப்பாக அந்த இறைவனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். என்னுடைய பூஜைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். And subscribe my channel. Okay friends, thank you. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.